யாரையும் கேட்கலாம்? ஹலோ, ஒரு நிமிஷம். இங்கே பெருமாள் போகிற பதி போகிற வழிங்களா இது?
ஆமாம்,
ஃபாரஸ்ட் இருக்கா? ஓகே, சரிங்க, நன்றி. இந்த அணைக்கட்டுக்கு கீழே போய் பார்க்கலாம். நம்ம நினைக்கிறது கண்டிப்பா இந்த ஏரியாக்கு அந்த பக்கம் இருக்கு. இது என்னன்னு புரிய மாட்டேங்குது. இந்த ஊர் மக்களை பிடிச்சி யாராவது ஒருத்தர் பிடிச்சி கண்டிப்பா போனோன்னா அவங்கள பிடிச்சிடலாம். நம்மளும் ட்ரை பண்ற. சிட்டிக்குள்ள இருக்கிற சந்தன மரத்தை வெட்டுனவனை பிடிக்காம விடுறது இல்லை. இதுதான் நம்ம கொள்கை. உள்ளூருக்குள்ள யாராவது பிடிக்கணுமே, பிடிச்சிருவோம், அவங்களையும் பிடிச்சிருவோம்.
தம்பி சாப்பிட்டியா?
இன்னும் இல்லைங்க.
அட தம்பி, ராய் என்ன நம்மளுக்கு ராய் களி ரெடியா இருக்கு, எப்ப வேணா சாப்பிட்டுக்கலாம், பயப்படாத.
அது ராய்க்களி உடம்புக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த் பலமாச்சுங்க.
அதுக்கு தான் ராய் களிங்கிறது, சரியா?
அதுதான் களி சாப்பிடணுங்க.
ஆ, லோடு பஸ் சேர்ந்துருச்சல்ல, இன்னும் நம்ம களி சாப்பிடலாம்.
டெய்லி களி சாப்பிட்டாலுங்க உடம்பு நல்லா கின்னு இருக்குங்க, இரும்பு மாதிரி.
தம்பி மரத்தில் அனுப்பிச்சிட்டியா கேரளாக்கு?
அது லோடேற்றி அனுப்பிச்சுட்டு மூணு நாள் ஆச்சுங்க. இந்த புதுசாக வர ஆஃபீஸுக்கு தான் நம்மளுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்கானுங்க.
அப்படியா? அது யார் புதுசாக இருக்கிற ஆஃபீஸர்?
அது யாருன்னு தெரியலைங்க. சிட்டிக்குள்ளார இருக்கிற ஏகப்பட்ட சந்தன மரங்களை வெட்டி போட்டு போயிட்டாங்க.
அப்படியா?
அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் அந்த ஆஃபீஸர் வந்திருக்கானுங்க. ஆனால் நம்மளுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருக்காங்க.
அதுக்கு தான் நம்மளை காட்டுக்குள்ள தொலைறாரு.
ஆமாம், இது யாராவது இனி நேர்மையான அதிகாரி வந்தால் தானுங்க.
தம்பி யாரோ வந்துட்டு இந்த சந்தன மரத்தை சிட்டிக்குள்ளே வெட்டிட்டு போயிருக்கிறாங்க இல்லையா?
ஆமாங்க,
அதனால் வந்துட்டு அந்த ஆஃபீஸர் வந்து இப்போ தொலை விட்டு இப்போ கா நம்ம காட்டுக்குள்ளே வந்திருக்கிறாரு. அப்படிதான் நீ சொல்கிற?
அப்படிதாங்க.
அவர் போயிடுவாரா திருப்பி?
அந்த காட்டு
ஏன்னா அவர் வந்து போயிடுவாரா? போனாலும் சரி, அங்கே இருந்தாலும் சரி, பரவாயில்ல, தப்பில்லை. ஏன்னா ஆஃபீஸர் தானே, அதை பார்த்துக்கலாம்.
ஆபீசர் தாங்க.
நம்ம நான் பார்த்துக்கிறதா இருந்தாலும்
இருந்தாலும் அந்த ஆபீசரை நம்மள மாதிரி மனுஷன் தானுங்க. அவருக்கு பயம் இருக்குமில்ல.
ஆ அவருக்கு பயம் இருந்திருந்தா காட்டுக்குள்ளே வருவாரா?
அது ஆபத்தான காடுங்க,
நம்ம கோட்டைக்குள்ளே வருவாரா?
ரொம்ப ஆபத்து நிறைஞ்ச காடுங்க அது.
அவருக்கு தெரியாது இந்த காட்டுக்குள்ளே என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படிங்கிறது தெரியாம வந்துட்டாரு.
வந்துட்டாரு.
ஒன்று போகிறது போகாது அவர் சௌகரியம். ஆனால் எதுக்கு இந்த காட்டுக்குள்ளே வர்றாருன்னு நமக்கு தெரியல.
அது அந்த சந்தன மரத்தை வெட்டவங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக.
ஓ, அதாவது வந்து நம்ம தான் வெட்டியிருக்குமோ அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து காட்டுக்குள்ளே வந்திருக்கிறாரு.
ஆமாங்க, அதுக்காக தான் அவர் வந்திருக்காருங்க. ஆமாங்க, அவருக்கு புதுசாக வந்த ஆபீசருக்கு இந்த காடுகள் இந்த காட்டை பற்றி தெரியாதுங்க அவருக்கு.
ஆ சரி சரி சரி, வரட்டு வரட்டு. சரி வந்து பார்த்து போட்டு, சரியா? சரி வந்து பார்த்துட்டு போட்டு.
நான் நாம் நாம் சின்ன வயசுலேயே அந்த காட்டிலேயே இருந்ததுனால நம்மளுக்கு தெரியுங்க, அவருக்கு தெரியாதுங்க.
ஏன்னா இது வரைய இந்த இந்த காட்டுக்குள்ள எதையுமே கண்டுபிடிச்சி எந்த ஆபீஸரும் கண்டுபிடிச்சது கிடையாது.
ஆமாங்க.
ஏன்னா இவர் என்ன இப்போ புதுசாக வந்த ஆபீசர் தெரியாமல் வந்து நுழைஞ்சிட்டாரு. அதை நான் பார்த்துக்கிறேன். அவர் என்ன, நீ பயப்படுறாத, சரியா? ஆ ஆ அமைதியா இரு. யாரோ வர்றாங்களாட்டு இருக்குது. அமைதி அமைதி முட் அமைதியா இரு. யாரோ வர்றாங்களாட்டு இருக்குது. அமைதி அமைதி முட்.